அவர் நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. எவரோடு முறையிடுவேன்? என் நெஞ்சே எனக்கெதிராய் நிற்கிறதே. என் காதலர் நெஞ்சம் அவர் சொல் கேட்டு என்னை நினையாமல் இருக்கிறது. அதனை அறிந்தும் என் நெஞ்சமோ தன்னை மறந்து அவரையே நினைத்து கொண்டிருக்கிறது. அவர் நெஞ்சு அவருக்குரியதாய் இருப்பது போல் என் நெஞ்சே நீ ஏன் எனக்குரியதாய் இல்லை? உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறார் எனச் சேரி என் நெஞ்சு. அவர் நமக்கு உற்றவர் இல்லை, அன்பே அற்றவர். அதனை அறிந்த பின்னும் அவர் நம்மை வெகுளமாட்டார் என்றெண்ணி அவரைச் சேரத் துடித்து அவரிடமே செல்கிறது என் நெஞ்சு. எனக்குள்ள அறிவு என் நெஞ்சுக்கில்லையே. கெட்டார்க்கு நட்டார் இல் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர் பின் செலல். என் அருமை நெஞ்சே, என் பேச்சை கேட்க மறுக்கிறாய். நீ விரும்பியபடியே என்னை தனிமைப்படுத்தி அவர் பின்னால் ஓடுகிறாய். கெட்டுப் போனவர்களை உற்றார் உறவினரும் கைவிட்டு விடுவர் என்ற நினைப்போ உனக்கு?